இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த மக்களுக்கு கடந்த ஆண்டு விவசாயிகளை சந்தித்து இதோ இங்கே பார்வையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள்.
என்னது?
இது நனையாத நெல்.
ம்
இது படுதா போட்டு மூடணும் சார்.
ம் இது என்ன 40 கிலோவா அது? ஆ? ஒரு மூட்டை 40 கிலோ. ம் தூக்க முடியுமா ஒரு மூட்டை?
தூக்கலாமே, 60 கிலோ மூட்டை தூக்கணுமே.
ம் அதெல்லாம் அப்போது 68 வருஷம் முடி தூக்குனது அது.
62 அதெல்லாம் 62 கிலோ மூட்டைண்ணே.
ஆ ஆ
62லாம் கிலோ. அப்போ 24
ஆ ஆ இப்போ இங்கே என்னென்ன நெல் இங்கே வாங்குவீங்க, எடுப்பீங்க இங்கே?
இங்கெல்லாம் அறுபது.
இங்கே சன்ன ரகம் சார், குண்டு ரகம் இருக்குது.
ம்
ஏடிடி 51 இருக்குது, 49 இருக்குது, 43 இருக்குது.
ம் ம் ம்
அதே போல் குண்டு நெல் 1050 இருக்குது. திருச்சி 5 இருக்குது.
ம்
திருச்சி 5 எல்லா ரகமும் கிடக்குது சார்.
சன்ன ரகத்தில் எவ்வளோ எடுக்கிற, எவ்வளோ கொடுக்குறீங்க? ஒரு 100 கிலோவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
100 kilo sir, 41 40 kilo sir.
40 kilo. சரி, 40 கிலோ மூட்டை எவ்வளோ கொடுக்குறீங்க?
1018 சார் கவர்மெண்ட்.
ம் 1018.
இப்போ புதுசாக ஏறி இருக்கு.
இப்போ எவ்வளோ ஏற்றிருக்காங்க?
இப்போ குருவைக்கு இருக்குது 1018 சார். முன்னாடி வந்து இப்போ சன்ன ரகத்து வந்து 1018.
சன்ன ரகத்துக்கு எவ்வளோ? 1018.
1000 ரூபா குண்டு நெல் சிஆர்
1000 ரூபாய் கொண்டு நெல். 1018னா 2.5 மூட்டை எவ்வளோ ஆகுது? கணக்கு டக்கு டக்குன்னு போடுங்க, மைண்டில் போடுங்க.
2000 சார்.
எவ்வளோ?
2600.
ஃபோனில் தான் போடணுமா?
2036 ரூபா சார்.
2100
36 ரூபா சார்.
கிலோ, 2.5 கிலோக்கு நான் ரெண்டரை மூட்டைக்கு நான் சொல்கிறேன்.
25.
2.5 மூட்டைக்கு.
1118.
ஆமாம் சார், ஆமாம் சார், 1000
118. குவிண்டால்லாம் 2.5 மூட்டை.
ம்
2.5 மூட்டை.
40 40 50 கிலோ.
ம்
ஆ
2540.
ஆ சார்,
2545. ம் இந்த அந்த ரகத்துக்கு இந்த மூட்டைக்கு
1000 ரூபா சார்.
1000 ரூபாய்.
500 ரூபா.
2500 ரூபாய்.
2000.
ம்
இது இந்த குருவைக்கு அறிவிச்சிருக்காங்க
அப்படியா? அதான் இப்போ தான் கொஞ்ச நாள் முடி, ஒரு 3 வாரத்துக்கு முடி பண்ணியிருக்காங்க.
சார். ஆமாம், கொஞ்சம் முன்பு. ஆ சார்,
2500 ரூபாயில் மத்திய அரசு எவ்வளோ கொடுக்குது தெரியுமா? இப்போ 2500 ரூபாய் ஒரு 100 கிலோ மூட்டைக்கு நம்ம விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க 100 கிலோவுக்கு. அதில் 2500ல் மத்திய அரசு கொடுக்குறது வந்து 2369 ரூபாய்.
2360
69 ரூபா மத்திய அரசு காசு கொடுக்குது.
காசு கொடுங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட் அதில் 131 ரூபாய் தான் கொடுக்குது.
அது எத்தனை பேருக்கு தெரியும்?
ஹாஸ்பிட்டல் தெரியாது சார்.
தெரியாது.
தெரியாது சார்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் நீங்க எல்லாம் யாருக்காக நீங்க நெல் கொள்முதல் செய்றீங்கன்னா மத்திய அரசுக்காக தான் நீங்க செய்றீங்க.
ஆமாம் சார்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மத்திய அரசுக்காக பண்ணுது. மத்திய அரசு தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலயமா தான் நீங்க நெல் கொள்முதல் விவசாயிகளிடம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது அதுக்காக தான் மத்திய அரசு 2369 ரூபாய் 100 கிலோவுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது. தமிழ்நாடு அரசு வெறும் 131 ரூபாய் தான் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான் கொடுக்குறாங்க.
131 ரூபா கொடுக்குது கவர்மெண்ட்.
இதே ஒரிசா கவர்மெண்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் 131 ரூபா கொடுக்குது, இல்ல ஒரிசா கவர்மெண்ட் 800 ரூபாய் கொடுக்குது.
800 ரூபா.
800 ரூபாய், 800 ரூபாய் ஒரிசா கவர்மெண்ட்.
ஒரிசா கவர்மெண்ட்.
ஆந்திரா கவர்மெண்ட் 500 ரூபாய் கொடுக்குது. ஒரிசாவில் அங்க 3000 ரூபாய் கொடுக்குறாங்க 100 கிலோவுக்கு. ஆனா இங்க 2500 ரூபாய் தான் 100 கிலோ 2500 ரூபாய் கொடுத்துட்டு நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம்னு.
வெறும் 100
ஆனா 2500 ரூபா ஒரு குவிண்டால் நெல்லுக்கு உற்பத்தி எவ்வளவு ஆகுதுன்னு தெரியுமா? விவசாயிக்கு 100 கிலோ உற்பத்தி செய்யறதுக்கு 2450 ரூபாய்.
வரும் சார்.
2450 ரூபாய்க்கு உற்பத்தி செஞ்சு உங்ககிட்ட 2500 ரூபா கொடுத்து 50 ரூபா 100 கிலோவுக்கு வச்சு என்ன பண்ண போறாங்க விவசாயிங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியல.
மொத்தம் தான் சார்.
இதுதான் விவசாயம், இதான் நட்டம், இதான் இருக்குது. நம்ம கேட்கறது ஒரு குவிண்டாலுக்கு 3500 ரூபா கொடுத்தா கட்டுப்படி ஆகும், கட்டுப்படி ஆகும். 100 கிலோவுக்கு 3500 ரூபா கொடுக்கணும்.
சரி சார்.
இருக்குது, பணம் இருக்குது. 4.5 லட்சம் ரூபா கோடி பட்ஜெட் போடுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. விவசாயி கொடுக்குறது மனசு வரல. என்ன பண்றது?